அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு முயற்சி கூலி தரும் பாகம் 6. ஐவேளை தொழுகை, ரமலான் நோன்பு, ஜக்காத் போன்ற முக்கியமான மார்க்க கடமைகளை பேணுதலாக கடைபிடிப்பதோடு சுன்னத் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, மாதந்தோறும் 3 நாட்கள் நோன்பு மற்றும் வாரந்தோறும் திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு போன்ற அதிகமான உபரியான அமல்களையும் நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். ஏக இறைவனின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக அளவற்ற நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று உறுதியோடு மார்க்க பாதையில் நாம் முயற்சித்தால் அதற்கேற்ப அல்லாஹ் நமது நிலையை சீர்படுத்தி கொடுப்பான். அப்பாதையில் தொடர்ந்து நடை போடுவதற்குரிய புத்துணர்வை நமக்கு வழங்குவான். இதை பின்வரும் செய்திகளிலிருந்து நாம் அறிய முடிகிறது. அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் அடியான் என்னிடம் ஒரு எட்டு நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு முழம் நெருங்குகிறேன். என்னிடம் ஒரு முழம் நெருங்கினால் அவனிடம் நான் விரித்த இரு கைகளின் நீள அளவிற்கு நெருங்குகிறேன். என்னிடம் அவன் நடந்து வந்தால் நான் அவனிடம் விரைந்து ஓடி வருகிறேன் என்று அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 7536. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கின்றேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலம் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான நபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். அவ்வாறு நான் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயமாக தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயமாக நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன் என்று ஓர் இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதைப் போன்று நான் செய்யும் எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கிறான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கின்றேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 6502. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.